அன்னைக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் கும்பாபிஷேக திருநாள். பெரிய போராட்டங்களுக்கும் கடும் உழைப்புக்கும் மத்தியில கோவிலின் ராஜகோபுர திருப்பணிகள் முடிஞ்சி கலசங்கள் அபிஷேகத்துக்கு தயாரானது. இந்த திருப்பணி வேலைகளை முருகப்பெருமானின் ஆசியோட வெற்றிகரமா முடிச்சவரு சித்தர் தேசிகமூர்த்தி சுவாமிகள். அவர் முன்னின்று இந்த வைபவத்தை நடத்துறதுதான் சிறப்பானது. அதுதான் நியாயமானதும் கூட. பக்தர்கள் வெள்ளம் அலை போல காத்திருக்க, அந்தணர்கள் வேதங்கள் முழங்க, திருக்கோவில் தலைமை தீட்சதர் கவலையோட வந்து சொன்னாரு, தேசிகமூர்த்தி சுவாமிகளை காணோம்னு. எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சி. பக்தர்கள் எல்லாரும் கூச்சல் போட ஆரம்பிச்சாங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல ராஜகோபுரத்து கலசங்களுக்கு பக்கத்துல நின்னுட்டு இருந்த அந்தணர்களுக்கு மேல கருடன்கள் வட்டம் போட ஆரம்பிச்சது. காயல்பட்டினத்துல இருக்க சீதக்காதின்றவரு அன்னைக்கு காலையில ரொம்ப சந்தோஷமா எழுந்து ஒரு சாக்குப்பையில உப்பை எடுத்து கொட்டிட்டு இருந்தாரு. அவர் மனைவி கேட்டாங்க, ஏன் இப்ப இந்த வேலையை செய்றீங்கன்னு. அதுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு காணிக்கையா இந்த உப்பு மூட்டையை கொண்டு போக இன்னைக்கு ஆள் வருதுன்னு சீதக்காதி சொன்னாரு. சொன்ன உடனே அவர் மனைவி முகம் கொஞ்சம் மாறுச்சு. அதை கவனிச்ச சீதக்காதி, ஏன் இந்த திடீர் முகமாற்றம்னு கேட்டாரு. இல்ல, Tiruchendur Murugan கோவில்னு சொன்ன உடனே எனக்கு சின்ன தம்பி மறைக்காயர் ஞாபகம் வந்தது. எங்க அம்மா எத்தனையோ முறை அதை பத்தி சொல்லியிருக்கு. என்ன இருந்தாலும் அவருக்கு அந்த நிலைமை ஏற்பட்டிருக்க கூடாதுலங்கன்னு சொன்னா. தெய்வ செயல்களை யாரும் தடுக்க முடியாதுமான்னு சொல்லி மனைவியை அனுப்பி வச்சுட்டு யோசனையில உட்கார்ந்தாரு சீதக்காதி. கொஞ்ச நேரத்துல அவர் எதிர்பார்த்துட்டு இருந்த ஆள் வீட்டு வாசல்ல நின்னாரு. சிவன், பிரம்மன், திருமால் ஆகிய மும்மூர்த்திகளும் நானே என்று உலகறியச் செய்யும் விதமாய் திருமுருகன் வீற்றிருக்கும் ஆதி அற்புத ஸ்தலம் திருச்செந்தூர். முருகனின் அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பதுதான். அந்த அவதார நோக்கம் பூர்த்தியான திருச்செந்தூரே முருகனின் ஸ்தலங்களில் தெய்வீக சிறப்பும் தனித்துவமும் கொண்டதாகும். தமிழ் இலக்கியங்களான தொல்காப்பியத்திலும் புறநானூரிலும் அகநானூரிலும் திருமுருகாற்றுப்படையிலும் சிலப்பதிகாரத்திலும் பாடல் பெற்ற ஸ்தலம் திருச்செந்தூர். தெளிந்த நீர்க்குளங்களும் சோலைகளும் நிறைந்த ஊரும் சங்குகள் விளங்கும் நகரமாகிய திருச்செந்தூர் பதியில் வாழ்பவனே எமை ஆளும் வேலவனே என்று அருணகிரிநாதர் புகழ்ந்து பாடிய திருச்செந்தூர் பதி எண்ணற்ற சிறப்புகள் வாய்ந்தது. சூரனை சம்ஹாரம் செஞ்சி திருச்செந்தூரில் ஆறுமுகன் கோவில் கொண்ட கதையும், வெயிலுக்கந்த அம்மனின் வரலாறும், டச்சு கொள்ளையர்கள் மூலமா களவாடப்பட்ட சண்முகர் சிலை வடமலையப்ப பிள்ளை மூலமா மீண்டும் கருவறைக்கு வந்த கதையையும் முதல் பாகத்தில் பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க்ல பாருங்க.
அன்னைக்கு காலையில ஆறுமுகநேரி வெள்ளைக்கண்ணு ஆசாரி வீட்ல திருச்செந்தூர் கோவில்ல இருந்து தேசிகமூர்த்தி சுவாமிகளால் அனுப்பப்பட்ட திருக்கோவில் நிர்வாகிகள் குழு வந்திருந்தாங்க. அவங்கள வரவேற்ற வெள்ளைக்கண்ணு, எதுக்குங்க இப்படி என்ன தேடி வீட்டுக்கு வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே கோவிலுக்கு வந்திருப்பனே. என்ன விஷயம்? தன்னை தேடி வந்த காரணத்தை கேட்டாரு வெள்ளைக்கண்ணு. நிர்வாக தலைவர் கருப்பண்ணன் சொன்னாரு, வெள்ளைக்கண்ணு, நம்ம ஆறுமுகன் கோவில்ல கோபுர திருப்பணி வேலைகள் நடக்கிறது உனக்கே தெரியும். சீக்கிரமாவே கும்பாபிஷேகம் நடத்தப் போறோம். இன்னைக்கு நம்ம கோவில்ல Maasi Thiruvizha பெரிய விழாவா வருஷா வருஷம் சிறப்பா நடக்குதுன்னா அதுக்கு உன்னோட பாட்டனார் தான் முக்கிய காரணம். அவரு மூலமாதான் நம்ம கோவிலுக்கு கொடிமரமும் வந்தது. அவரு மூலமாதான் அந்த சுடலை மாடசாமி உட்பட 21 பரிவார தேவதைகளும் அங்க குடிக்கொண்டாங்க. இன்னைக்கு 137 அடி உயரத்துக்கு அந்த செந்திலாண்டவனின் உத்தரவின் பேர்ல தேசிகமூர்த்தி சுவாமிகள் தலைமையில கோபுரத் திருப்பணிகள் நடக்குது. முதன் முதலா கோவில்ல ராஜகோபுரம் அமைக்கிறதுனால ஆகம விதிப்படி கோவில் கொடிமரத்தோட இடத்தை மாற்றி அமைக்கணும். இந்த செய்தியை கேட்ட வெள்ளைக்கண்ணு பதறி போனாரு. என்னங்க சொல்றீங்க? அந்த சுடலை மாடனும் சங்கடஹாரனும் வாசம் செய்யற கொடிமரத்தோட இடத்தை மாத்தி வைக்கணுமா? அந்த கொடிமரம் ஏற்கனவே எத்தனை பேரை காவு வாங்கியிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு பதட்டமா கேட்டாரு. உடனே கருப்பண்ணன் சொன்னாரு, சொல்ல வந்ததை முழுசா சொல்றதுக்குள்ள அவசரப்படாதப்பா. ஏற்கனவே இருக்க கொடிமரத்தை நம்ம எதுவும் பண்ணல, எதுவும் பண்ணவும் முடியாது. நம்ம கோவிலுக்கு புதுசா ஒரு கொடிமரம் அமைக்கணும். ஏற்கனவே முருகப்பெருமானின் அருளால கிடைச்ச சந்தன மரம் கோவில்ல பாதுகாப்பா இருக்கு. கோபுர திருப்பணி முடியறதுக்குள்ள கொடிமரத்தை தயார் செய்யும் பணியை நீங்க தான் முடிக்கணும்னு கருப்பண்ணன் வெள்ளைக்கண்ணு ஆசாரி கிட்ட சொன்னாரு. அந்த காலத்துல இலங்கை மன்னன் விக்ரம ராஜசிங்கன் கனவில் தோன்றிய முருகப்பெருமான் சந்தன மரம் ஒன்றை வெட்டி கடலில் வீச சொன்னாரு. அவர் கட்டளைப்படி உயர்ந்த ரக வைரம் பாய்ந்த சந்தன மரத்தை மன்னன் கடலில் வீச அது திருச்செந்தூர் கடற்கரையை வந்து சேர்ந்தது. அந்த மரம் திருச்செந்தூர் கோவிலில் பாதுகாக்கப்பட்டது. இந்த செய்தி திருச்செந்தூர் பிள்ளைத் தமிழிலும் இடம்பெற்றுள்ளது. தேவலோக சிற்பி விஸ்வகர்மாவால் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் கோவில் பல யுகங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது என்றும், இது கடற்கரையோரத்தில் இருந்த குன்றை குடைந்து கட்டப்பட்ட கோவில் என்றும் நம்பப்படுகிறது. 16ஆம் நூற்றாண்டிலிருந்து 19ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்துள் வள்ளி விநாயக சுவாமிகள், காசி சுவாமிகள், மௌன சுவாமிகள் மற்றும் ஆறுமுக சுவாமிகள் என்ற 4 சித்தர்கள் தங்களோட காலங்கள்ல கோயிலைச் சுற்றி மண்டபங்களை கட்டினாங்க. இவங்க 4 பேரும் இந்த தலத்திலேயே ஜீவசமாதியும் அடைஞ்சிருக்கிறாங்க. சித்தர்களால செய்யப்பட்ட திருப்பணிகள் என்பதால மற்ற கோவில்களைப் போல ஆகம விதிப்படி திருச்செந்தூர் கோவில் கட்டப்படல. அதனால கோவிலுக்கு கொடிமரம் அமைக்காம இருந்தது. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அல்லது 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில திருமலை நாயக்கர் ஆட்சிக்குப் பிறகு பல உயிர்களை பலி கொடுத்து கோவிலுக்கு முதல் கொடிமரம் அமைக்கப்பட்டது. அதை பின்னாடி பார்க்கலாம். 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில ஆகம விதிப்படி இரண்டாம் கொடிமரமும் திருக்கோவில் ராஜகோபுரமும் அமைக்கும் பணி முருகப்பெருமானின் வேண்டுகோளுக்கு இணங்க திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த துறவியான தேசிகமூர்த்தி சுவாமிகள் செய்ய ஆரம்பிச்சாரு. இதை சென்ற பதிவில் நாம பார்த்தோம். அன்னைக்கு அதிகாலையில எழுந்து வழக்கம் போல தேசிகமூர்த்தி சுவாமிகள் கந்த புஷ்கரணி தீர்த்தம் எனும் நாழிகிணறு உட்பட 24 வகை தீர்த்தத்தில நீராடி செந்திலாண்டவரை தரிசிக்க வந்தாரு. செந்திலாண்டவர் பத்மாசுரன் கூட போர் செய்யும் போது திரட்டிய படையினரின் தாகம் தீர்க்கவும் நீராடவும் போரில் வெற்றி பெற்று பஞ்சலிங்க அபிஷேகத்துக்கு நீர் வேண்டியும் தன்னோட வேளாள பூமியை கீறி உருவாக்குனதுதான் இந்த நாழிக்கிணறு. முருகப்பெருமானின் அருளால கடற்கரையில் அமைந்துள்ள இந்த கிணற்றில் இன்றும் சுவையான நன்னீர் ஊற்றாக கிடைக்கிறது. நீராடிய தேசிகமூர்த்தி சுவாமிகள் கோவில் கொடிமர பூஜையில கலந்துட்டு சுவாமி தரிசனம் முடிச்சிட்டு சந்தன குன்றுக்கு வந்தாரு. மூலவர் சந்நிதி குன்றை குடைந்து கடல் மட்டத்திலிருந்து 10 அடிக்கு கீழே அமைக்கப்பட்டிருந்தது. சற்று கீழிறங்கி சென்று மூலவரின் தரிசனத்தை பார்க்கறது மாதிரியும் தரிசனம் முடிச்சிட்டு மேலே ஏறி வர்றது மாதிரி கோவில் அமைப்பு இருக்கு. வேண்டுபவர்க்கு வேண்டுவனையாவற்றையும் அருளும் செந்திலாண்டவன் இங்கு கோவில் கொண்ட வரலாற்றையும் சூரசம்ஹார நிகழ்வையும் நவவீரர்கள் மற்றும் நவகாளிகள் தோற்றத்தையும் வெயிலுக்கந்த அம்மனின் சிறப்பையும் கூறிக்கொண்டே சந்தனமலை பாறை மீது அஸ்திவாரம் போட்டு கல் தச்சு வேலைகளைத் தொடங்கினார் தேசிகமூர்த்தி சுவாமிகள். ஒரு நாள் சாயங்காலம் வேலை முடியும் தருவாயில கருவூலத்தை பார்க்கறாரு. அன்னைக்கு வேலையாட்களுக்கு ஊதியம் தர அவர்கிட்ட பொருள் இல்ல. வேலையை முடிச்சிட்டு எல்லாரும் ஊதியம் வாங்க சுவாமியை நோக்கி வராங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாம மனம் வேதனையடைந்த தேசிகமூர்த்தி செந்திலாண்டவனை நோக்கி கும்பிட்டாரு. முருகப்பெருமானை வேண்டி வந்த ஆட்களுக்கு பன்னீர் இலையில விபூதிய மடிச்சு கொடுத்து அனுப்புனாரு. வேலையாட்கள் அந்த பொட்டலத்தை தூண்டுகை விநாயகர் கோயில் முன்பு நின்று விநாயகரை கும்பிட்டு திறந்து பார்த்தாங்க. என்ன ஆச்சரியம்! முருகப்பெருமானின் அருளால அவங்கவங்க செய்த வேலைக்கேற்ற ஊதியம் அதுக்குள்ள இருந்தது. அதுக்கப்புறம் கையில கொஞ்சம் கூட பணம் இல்லாத நிலையிலும் தைரியமா வேலையாட்களை வரவச்சி திருப்பணிகளை தொடர்ந்தாரு சுவாமிகள். பணிகளுக்கான செங்கற்கள் ஏரல் பக்கத்துல வாழவல்லான் கிராமத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. வண்டி வாகன வசதிகள் அதிகம் இல்லாததால ஏரல் வாழவல்லானில் இருந்து திருச்செந்தூர் வரையிலும் மக்கள் மனிதச் சங்கிலி அமைத்து நிற்க செங்கற்கற்கள் கைமாற்றப்பட்டு திருச்செந்தூர் வந்து சேர்ந்தது. இப்படியே கோபுரத் திருப்பணிகள் தொடர்ந்தது. விபூதி மகிமை ரொம்ப காலம் நீடிக்கல. முருகன் மறுபடியும் சோதிக்க ஆரம்பிச்சாரு. தேசிகமூர்த்தி மனம் கலங்கினாரு.
கந்தனே, என்ன சோதனை இது? திருப்பணி எந்த விதத்திலும் தடையாகிறக்கூடாது. அருள் செய் ஆண்டவா என்று வேண்டினாரு. மறுபடியும் தேசிகமூர்த்தி சுவாமிகள் கனவுல முருகப்பெருமான் தோன்றினாரு. கோயில் மண்டபத்தில் நான் எழுதிய ஓலைச்சுவடி ஒன்று இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு காயல்பட்டினத்துக்குச் செல். அங்கே வள்ளல் சீதக்காதியைச் சந்தித்து அவரிடம் ஓலையைக் கொடு, உதவி கிடைக்கும் என்று கட்டளையிட்டாரு. சுவாமிகளும் காயல்பட்டினத்துக்கு போனாரு. அங்கே இவரை வரவேற்க காத்திருந்தாரு வள்ளல் சீதக்காதி. ஏன்னா அவர் கனவிலும் முருகப்பெருமான் தோன்றி அருள் செய்திருந்தாரு. சுவாமிகளை வரவேற்ற வள்ளல் சீதக்காதி அவர்கிட்ட சந்தோஷமா ஓலைச்சுவடியை பெற்றுக்கொண்டாரு. தேசிகமூர்த்தி சுவாமிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். கோபுரப்பணிக்கு நிச்சயம் பணம் கிடைக்கும்னு நம்பினாரு. ஆனா வள்ளல் சீதக்காதியோ உப்பு மூட்டை ஒன்ன சுவாமி கிட்ட கொடுத்தாரு. அதை பார்த்து சுவாமிகள் அதிர்ந்தாரு. அவரோட முகவாட்டத்தை கவனிச்ச வள்ளல் சீதக்காதி, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு யோசிக்கிறீங்களா சுவாமி? கவலைப்படாதீங்க. இதை எடுத்துட்டு போய் திருச்செந்தூர் கோயில்ல வச்சு திறந்து பாருங்க என்று சொல்லி அனுப்பி வச்சாரு. நடப்பது அனைத்தும் முருகனின் சித்தம் என்று எண்ணியபடியே உப்பு மூட்டையுடன் திருச்செந்தூர் வந்து சேர்ந்தாரு சுவாமிகள். முருகன் சந்நிதியில் உப்பு மூட்டையை பிரிச்சு பார்த்தாரு. மாசற்ற பொன்னால் நிரம்பியிருந்தது மூட்டை. அந்த பொன்னை கொண்டு கோபுரத் திருப்பணியை செவ்வனே செஞ்சு முடிச்சாரு சுவாமிகள். கும்பாபிஷேகத்துக்கு நாளும் குறிக்கப்பட்டது. நெல்லை, தூத்துக்குடி மற்றும் இன்னும் வெவ்வேறு ஊர்களிலிருந்தும் மக்கள் தங்களால் முடிஞ்ச பொருள் உதவி செஞ்சும், திருப்பணி வேலைகளில் தங்கள் உடல் உழைப்பையும் தந்தும், தேசிக மூர்த்தி சுவாமிகளுக்கு முடிந்த ஒத்துழைப்பையும் கொடுத்தும், இறுதியா எல்லா திருப்பணி வேலையும் முடிஞ்ச சந்தோஷத்துல குடமுழுக்கு தயாரானாங்க. சுவாமிகளின் தலைமையில்தான் கும்பாபிஷேகம் நடக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா முருகப்பெருமானின் திருவுள்ளமோ வேறு விதமாயிருந்தது. சுவாமிகளின் கனவில் தோன்றி, தேசிக மூர்த்தியாரே, தாங்கள் இங்கிருந்து கும்பாபிஷேகத்தை காண வேண்டாம். எங்கிருந்து வந்தீரோ அந்த இடத்துக்குச் சென்று உங்கள் மனக்கண்களால் குடமுழுக்கை கண்டு மகிழும் என்றார் ஆறுமுகன். அந்த கட்டளையை ஏற்ற தேசிகமூர்த்தி சுவாமிகள் குடமுழுக்கு முந்தைய நாளே தாமிரபரணி கரைக்கு வந்தாரு. அவர் முன்னாடி தங்கியிருந்த ஆழ்வார் திருநகரியின் எதிர்ப்புறம் உள்ள காந்தீஸ்வரம் சிவாலயம் பக்கத்தில் இருக்க மடத்திலேயே தங்கினாரு. அங்கிருந்தபடியே மனக்கண்களால் கும்பாபிஷேக வைபவத்தை தரிசித்து மகிழ்ந்தாரு. அன்றைய நாள் திருச்செந்தூருக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்த மக்கள் சுவாமிகளை காணாம தவிச்சாங்க. அதே நேரம் அவங்களோட கண்களுக்கு திடீர்னு ராஜகோபுரத்துல சுவாமிகள் காட்சி தந்து மறைவது போல தெரிஞ்சது. பக்தர்கள் எல்லோரும் சிலிர்த்து போனாங்க. இன்றைக்கும் Tiruchendur Murugan கோயில் வள்ளியம்மை சந்நிதி தூண் ஒன்றில் சிற்ப வடிவில் சுவாமிகளின் திருவுருவை காணலாம். தேசிகமூர்த்தி சுவாமிகள் சமாதி அடைந்ததும் காந்தீஸ்வரத்திலேயே அவருக்கு சமாதி அமைக்கப்பட்டது. பல்வேறு காலகட்டத்தில் கோவில் திருப்பணி வேலைகளை செய்த காசி சுவாமிகள், மௌன சுவாமிகள் மற்றும் ஆறுமுக சுவாமிகள் ஆகிய மூவரின் சமாதி நாழிக்கிணறு அருகே உள்ளது.
வள்ளி விநாயக சுவாமிகள் சமாதி ராஜகோபுரத்துக்கு அருகில் உள்ளது. சித்தத்தை சிவன் பால் வைத்தவர்கள் சித்தர்கள் என்று சொல்லுவாங்க. அவர்கள் தங்களின் ஸ்தூல உடலை துறப்பதையே ஜீவ சமாதி அடைவதுன்னு சொல்றோம். அப்படி ஜீவ சமாதி அடைந்த சித்தர்கள் அங்க வந்து வணங்கும் பக்தர்களுக்கு சூட்சுமமாய் அருள்பாலிப்பதாக நம்பப்படுகிறது. ஜீவ சமாதிகள் இருக்கும் இடங்களில் நல்ல நேர்மறை அதிர்வுகள் இருப்பதாகவும் நம் உடலும் மனமும் அங்கு சென்று வழிபடுவதன் மூலம் புத்துணர்வு கொள்வதாகவும் பக்தர்கள் சொல்றாங்க. திருச்செந்தூர் செந்திலாண்டவரை தரிசிக்க செல்பவர்கள் முதலில் தூண்டுகை விநாயகரை வணங்கிவிட்டு இந்த சித்தர்களின் ஜீவ சமாதிகளை வணங்க வேண்டும். சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இத்தலத்து இறைவன் ஜெயந்திநாதர் என அழைக்கப்பட்டார். பிற்காலத்தில் இப்பெயரே செயந்திநாதர், செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திருசெயந்திபுரம் என அழைக்கப்பெற்று திருச்செந்தூர் என மருவியது. முருகனுக்குரிய ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலும் பிற ஐந்தும் மலைக்கோயிலாகவும் அமைந்துள்ளது. இக்கோயிலில் மூலவர் பாலசுப்பிரமணியர் சிவலிங்கத்திற்கு பூஜை செய்யும் கோலத்திலேயே காட்சி தருகிறார். கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். தலையில் ஜடாமுடியுடன் வலக்கை மேற்கையில் சக்தி ஹஸ்தமும் கீழ்கையில் பூஜைக்குரிய மலருடனும் இடது மேற்கையில் ஜெப மாலையும் கீழ்கையை இடுப்பில் வைத்து பிரம்மச்சரிய கோலத்தில் காட்சி தருகிறார். இதனால் இருபுறமும் வள்ளி தெய்வானை கிடையாது. இவரது பாதத்தின் அருகில் வலப்புறம் வெள்ளியாலான ஸ்ரீபெலியும் இடப்புறம் தங்கத்தாலான ஸ்ரீபெலியும் உள்ளன. கருங்கல்லிலான இவருடைய அற்புதக் காட்சியை வேறு எங்கும் காண முடியாது. மூலவரின் சிலை மன்னர் திருமலை நாயக்கரின் பிரதிநிதியான வடமலையப்ப பிள்ளை என்பவரால் திருநெல்வேலி குறுக்குத்துறையிலிருந்து கல்லெடுத்துச் செதுக்கப்பட்ட சிற்பமாகும். மூலவருக்கு நேர் எதிரில் சிவனின் வாகனம் நந்தியும் முருகனின் வாகனமாக இந்திரனும் சூரபத்மனும் இரு மயில்களாக உள்ளனர். மூலவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் அதனை தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். மூலவர் மற்றும் பஞ்சலிங்கங்களை தரிசித்துவிட்டு இடது பக்கமாக வந்தால் முதலில் ஜெயந்திநாதரை தரிசிக்க முடியும். இவரே மூலவரான பாலசுப்பிரமணியரின் உற்சவ மூர்த்தியாவார். இருபக்கமும் வள்ளி தெய்வானை உள்ளனர். வீதி உலா வருதல், யாகசாலைக்கு எழுந்தருளல், சூரபத்மனை வதம் செய்வது, தங்கத்தேரில் பவனி வருவது அனைத்தும் இவர்தான். இவரது சன்னதியில் இடது பக்கத்தில் ஒரு சிவலிங்கம் உள்ளது. அது சந்திரலிங்கம் எனப்படுகிறது. அடுத்ததாக சண்முகர் சன்னதி அமைந்துள்ளது. இவர் 6 முகங்களுடனும் 12 கைகளில் 10 கைகளில் 10 விதமான ஆயுதங்களுடனும் வலக்கைகளில் ஒன்றை ஆசிர்வதித்தும் இடக்கைகளில் ஒன்றை தன்னுடைய பாதத்தை காட்டியும் அருள் புரிகிறார். இவருடைய இடது பக்கமுள்ள தெய்வானை குமுத மலரையும் வலது பக்கமுள்ள வள்ளி தாமரை மலரையும் கைகளில் ஏந்தியுள்ளனர்.
இவரது முகத்தில் தழும்புகள் போன்ற புள்ளிகள் உள்ளன. அது டச்சு நாட்டைச் சேர்ந்த கொள்ளைக்காரர்கள் இவரை கவர்ந்து சென்று தப்பி ஓடிய போது எழும்பிய பெரும் புயலால் அவர்கள் கடலில் இவரை வீச கடலில் சிலை மூழ்கியிருந்த இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட புள்ளிகள் என்பர். இவரது வலது புறமுள்ள மாடக்குழியில் ஒரு லிங்கம் உள்ளது. அது ஆத்மலிங்கம் எனப்படும். இரண்டாம் பிரகாரம் மேற்கு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சன்னதிகளுக்கிடையே யாகசாலை கூடம் அமைந்துள்ளது. இங்குதான் கந்தசஷ்டி திருவிழா 6 நாட்களும் யாகங்கள் நடைபெறும். மகாமண்டபத்திற்குள் இடதுபுறம் பார்வதி அம்மனையும் கரியமாணிக்க விநாயகரையும் தரிசிக்க வேண்டும். மூலவர் சன்னதியின் இருபக்கமும் வீரபாகுதேவரும் மகேந்திர தேவரும் உள்ளனர். செந்திலாண்டவரின் காவல் தெய்வங்களான இவர்களுடைய அனுமதி பெற்று தான் மூலவரை தரிசிக்க வேண்டும். இயற்கை ஒளியிலும் திருவிளக்கின் ஜோதியிலும் மூலவரை காண கண்கோடி வேண்டும். ஞானம் எனும் வேல் தாங்கி நிற்கும் அந்த அற்புத தெய்வத்தின் முன் நின்றாலே போதும். நம் மனக்கண் நினைப்பதை அவனது ஞானக்கண் அறிந்துவிடும். பற்றற்று நிற்கும் மலர் மரத்தின் பாதம் பணிவது போல நம் மனம் முருகனின் திருப்பாதங்களை சரணடைந்துவிடும். உன்னை பற்றிய எல்லாம் எனக்கு தெரியும், நீ சென்று வா என திருச்சீரலை மன்னன் வாழ்த்துவதை நம்மால் உணர முடியும். அவனது தரிசனம் ஒருமுறை கிட்டினாலே நமக்கு என்றும் ஜெயம்தான். தினமும் அதிகாலை 5 மணிக்கு கோயில் நடை திறக்கப்பட்டு இரவு 9 மணி வரை தொடர்ந்து நடை திறந்திருக்கும். மார்கழி மாத நாட்களில் காலை 3 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். கந்த சஷ்டி 6 நாட்கள், ஜனவரி 1ஆம் தேதி தைப்பொங்கல், வைகாசி விசாக நாட்களில் அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. திருச்செந்தூர் ஆண்டவனின் பதிவை பார்த்த நம் சொந்தங்களுக்கு நன்றி. கூடுதலா ஒரு தகவல். என் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் அனுபவத்தின் மூலமா கிடைக்கப்பெற்ற தகவல் இது. நம்ம ஒவ்வொருத்தங்களும் வாழ்க்கையில போராட்டங்களை சந்திக்கிறோம். பொதுவா நமக்கு நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் வரும்? சிலருக்கு குடும்ப பிரச்சனை, பலருடைய திருமண வாழ்க்கை வலியோட தான் போயிட்டே இருக்கு. வேலை கிடைக்கல, உத்தியோகத்துல பிரச்சனை, கடன் தொல்லை, திருமணத் தடை, குழந்தை பேறு இல்லாதது, நோய் நொடி, உடல் உபாதைகள், இது போல ஏதாவது இருக்கும். பணம் இல்லாதவங்களுக்கு அன்றாட வாழ்க்கையில பிரச்சனை, பணம் இருக்கவங்களுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. ஒரு முறை திருச்செந்தூர் போனாலே போதும். திருச்செந்தூரில் நம்ம பாதங்கள் பட்டாலே அந்த செந்தூரான் நம்ம எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துப்பார். இன்னும் எதிர்வரும் பல பதிவுகளில் திருச்செந்தூர் கோவிலின் பல சிறப்புகளை நம்ம சேனல்ல பார்க்கலாம். இந்த பதிவின் இறுதியா அடுத்த பதிவில 21 பேர் உயிரை காவு வாங்கிய திருச்செந்தூர் கோவில் கொடிமரம் உருவான வரலாற்றை பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் மௌனமதிலின் சார்பாக அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டுகிறேன். மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். மௌனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.